ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல்ஸ்
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ, என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா,
மே
மஞ்சுக்கு டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம்.
பார்க்க ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்னும் டெலிவரி ஆகலையா, டெலிவரி ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துருச்சா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் நம்ம கீரமங்கலத்துக்கு வந்திருக்கோம். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மஞ்சுவை வச்சு ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம்.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தை பிறக்கலை, ஏன் லேட் ஆகுது,
என்ன பிரச்சனை இருக்கு
என்ன ஏன்?
10th month ஆனா தானே குழந்தை பிறக்கும். மந்த் ஆகல, அதனால குழந்தை பிறக்கல. நமக்கு ஜூன் 10 தான் சொன்னாங்க. இன்னும் 8 நாள் இருக்கு அதுக்கு, ஜூன் 10க்கே. ஃபர்ஸ்ட் வந்து ஏன் சூட்டு வலி வந்துச்சு அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, அது வந்து சூட்டு வலிங்கிறனால வந்திருக்கு. இன்னொன்று பிளட்டு போட்டதுனால டேட் வந்து கொஞ்சம் வேற கொடுத்த மாதிரி 17 கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால மேபி அதில் பிறந்துடலாம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருந்தோம். பட் ஆனால் எதிர்பார்த்தபடி பிறக்கவில்லை. இப்போ 8 நாள் தான் இருக்கு. நம்ம லாஸ்ட் கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒன்றும் சிம்டம்ஸ் தெரியல. நம்ம போக போக அப்டேட்ஸ் பண்றோம் என்னென்னன்ட்டு.
ஆமாம், இப்போ வந்து அடிக்கடி லைட்டாக சூட்டு வலி வருது, வேர்க்குது அவங்களுக்கு ரொம்ப
வேர்க்குது, இப்போ அதிகமா வேர்க்குது. ஆனா அந்த முக்கியமான வலி வரல. அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போகுது. கீழே இப்ப குமிய முடியல, ரொம்ப நடக்க முடியல, கனமா இருக்கு வயிறு வந்து, அடி வயிறு.
அடி வயிறு கனமாக இருக்கு.
ஆனா வயிறுலாம் இறங்கிருச்சு, கனமா இருக்கு அந்த வயிறு வந்து. அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் தெரியுது. ஆனா ஏன் இவ்வளவு லேட் ஆகுது அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரியல. எல்லாரும் சொல்றாங்க பாய் பேபி அப்படின்னா இந்நேரம் பிறந்திருக்கணுமே, உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாம்,
மேபி இது வந்து பொம்பளை பிள்ளையா தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ நம்ம அடுத்த நம்ம வீட்டுக்கு என்ன வருது அப்படின்னா மகாலட்சுமி வரப்போகுது. அதை நெக்ஸ்ட் உங்களுக்கு
அது நமக்கு தெரியல, மகாலட்சுமியா மகாராஜனான்னு தெரியல.
தெரியல.
யாருன்னு தெரியல.
நம்ம எதிர்பார்க்கலாம் நிறைய
டேட்டு மேக்சிமம் தெரியவே இல்லை அவளுக்கு.
அது மட்டும் இல்லாம நம்மளால யாராலையுமே கணிச்சு சொல்ல முடியாது. இப்ப எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொம்பளை புள்ள தான் பிறக்கும் நாங்க.
சொல்ல முடியாது. ஆமா, வயசு பிறக்கும் போதே நாங்க பிறந்து கிடக்கிற வரைக்கும் ஆம்பளை பிள்ளைன்னு தான் நினைச்சோம். ஆனா பார்த்தா பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை.
அதனால நம்ம வந்து எந்த பிள்ளை தான் அப்படின்னு கணிக்க முடியாது. எது பிறந்தாலும் நல்லபடியா பிறந்தா சரி.
பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அவ்வளோதான்.
ஆமா
ஸோ அதனால தான் லேட் ஆகுது. அடிக்கடி நிறைய பேர் கேட்குறீங்க சூட்டு வலி வந்துருச்சு அப்படின்றதுனால உடனே அது வந்து டெலிவரி பெயின் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. கிடையாது, அது வந்து சூட்டு வலி தான். டெலிவரி பெயின் வரல. வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சேனலில் அப்டேட் போகிறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் மெயின் ரீசன் வந்ததுக்கு வந்து இவங்களுக்கு டெலிவரி ஆக போது நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கோம், வரதுக்கு டிலே ஆயிரும், 7 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தான் நம்ம இங்கே வந்துட்டோம்.
ஆமா, பர்த்டேக்கு வேற எங்களால போகவும் முடியல. ஸோ பர்த்டே முடிஞ்சதும் வர சொல்லியிருந்தோம். அது சில பல காரணங்கள் வேலைகள்னால அதனால கொஞ்சம் இப்படியே டிலே ஆகி இப்பதான் வந்திருக்காங்க.
காரு எடுத்து அந்த இதுக்குனால கொஞ்சம் ரொம்ப டிலே இருக்கும்.
ஸோ அதனால நம்ம இனி இனி நடக்கிற அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம்.
எஸ்,
நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லயுமே உங்களுக்கு டெலிவரி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்க. நான் ரிப்ளை பண்ணல நிறைய பேருக்கு. ஏன் அப்படின்னா ஆகலைல்ல, அதனால எதுவும் சொல்லலை.
நான் டெலிவரி ஆனதும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம்.
எஸ், ஆமாம்.
யூடியூப்லேயும் வீடியோ போடுவோம், பாருங்க.
டெலிவரி ஆகிறத ஃபுல்லாக நம்ம A to Z எல்லாமே நம்ம விலாகாக எடுத்துறோம்.
ஆமா.
இவங்க வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
இவங்களோட இன்ஸ்டா ஐடி போடுறதுக்கு நம்ம அதுவுமே எடுத்து
ஆமா. அது ஏன்னா வயசு பிறக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி மூமெண்ட்லாம் எடுக்கல.
எடுக்கல. அப்பெல்லாம் யூடியூபரா இல்லை,
இப்பயுமே இந்த பேபி. ஆமா.
அப்போ டிக்டாக்கர்
அப்ப டிக்டாக்குமே அப்ப இல்ல வயசு போற.
டிக்டாக்
ஆமா,
இருந்துச்சு,
இருந்துச்சு.
அப்பதான்
டிக்டாக் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுலாம் தெரியாது.
சிங்க குட்டி வருவான்னெல்லாம் பண்ணீங்களே.
தெரியாது. அப்பதான் ரீச்சிங் டைம். அதனால நமக்கு அந்த இதெல்லாம் தெரியாதனால எடுக்கல.
இந்த மாதிரிலாம் எடுப்பாங்கிறது எல்லாமே இப்போ இந்த ரீசெண்டாக இன்ஸ்டாவில் வந்து தான் ஒரு நிறைய பேர் அந்த மாதிரி எடுக்கிறது. ஆனால் முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு?
என்னோட ஹஸ்பண்டுக்கும் வீடியோக்கு வர மாட்டாரா, அதனால எடுக்கல. மற்ற வீடியோவை பார்க்கும்போது நம்மளும் இப்படி எடுத்திருக்கலாமே அப்படின்னு தோணும். இந்த வாட்டியாவது போன வாட்டி வளைகாப்பு வந்து ரொம்ப சேடிங்கா போச்சு. இந்த வாட்டி நம்ம பெருசா பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் அதுவும் எங்க ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டாங்க, செகண்ட் பேபிக்கெல்லாம் வேணான்ட்டு. அதனால அதுவும் பண்ணல.
ஆமா, அதுவுமே நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் வளகாப்பு நடத்தலையா அப்படின்லாம் கேட்டீங்க.
ரொம்ப சிம்பிளா. அண்ணி அண்ணன் யாருமே வரல. அம்மா மட்டும் 9 மந்த்துக்கு ஒரு வளையல் வாங்கி போட்டோம்.
யாரும் வரல, இல்லை யாரும் சொல்லலை.
சொல்லல, நாங்க சொல்லல. அது சிம்பிளா அம்மா மட்டும்
உடனே எங்களை சொல்லி
வரலன்னு சொல்லக்கூடாது எங்களை.
வளையல். ஓகே, சாரி
சொல்லலை
அது சொல்லலை நீங்க.
சாரி, நாங்க சொல்லல.
இவங்க சொல்லாம வளையல் போட்டு இன்ஸ்டால போட்டாங்கம்மா.
சொல்லலை.
அப்பதான் நாங்களே பார்த்தோம்.
நாங்கள் இன்ஸ்டாவில் பார்த்து பார்த்தது தான் நாங்கள் பார்த்தது.
அது
அப்போ தான் தெரிஞ்சு ஓகே 9ஆம் மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிய வந்துச்சு எங்களுக்கு.
அது அந்த மாசத்துக்கு நம்ம போடணும்ல.
ஆனால்
ஆமா,
இது நமக்கு வேணா செகண்ட் பேபியா இருக்கலாம், வயித்துக்குள்ள இருக்கிறதுக்கு அது ஒரு மொத பேபி அப்படிங்கறதுனால அந்த
முதல் பேபி இது அது என்னது வேர்க்குதுல்ல, அது அதை பற்றி வேர்த்து ஏன் வேர்க்குது இந்த டயத்தில் வந்து எதுக்கு
வயிற்றுக்குள்ள இருக்கிறது மொதல் பேபி. அது டெலிவரி
அது
வேர்க்குது?
டயத்துல வேர்க்கும்.
தெரியல, வேர்க்குது. அது என்ன காரணமா இருக்கும்? வேர்த்தா படபடன்னு வருது, அது என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வேர்க்கவே வேர்க்காது. இந்த பிளட் ஏத்துனதுனால இப்ப வேர்க்குதா அப்படிங்கிற காரணமே எனக்கு புரியல. ரொம்ப அப்படியே சொல சொல சொலன்னு ஊத்தும். அது என்ன காரணங்கிறது எனக்கு தெரியல.
தெரியல.
வேர்க்குது. அப்புறம் அடிக்கடி வலி வந்து டயர்டாகி அப்புறம் என்னமோ சொல்லுவேன், அது என்னது?
அதான்
இடுப்பு வலிக்குது, ஆனா அந்த பெரிய வலி வரமாட்டேன்.
என்ன சொல்லுங்க.
இந்த இதுகளை வச்சுட்டு நாங்க இந்த வெள்ளைக்காடுகளை வச்சுட்டு வீடியோவே எடுக்க முடியாது.
இருவா ஒரு 10 நிமிஷம் வச்சு மேய்ச்சிக்க.
எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அம்மா நான் உள்ள போறேன் 10 நிமிஷம் வராதீங்கன்னு.
சரி சரி, அது அதான் வேர்க்குது. இப்போ வயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு.
இறங்கிருச்சு, இறங்குது.
இது வந்து எது கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு ஐடியா கொடுப்பீங்க, இந்த டயத்தில் வந்து என்ன பண்ணால் வலி வரும், என்ன
ஆமா,
ஆமா.
பண்ணால் குழந்தை பிறகு அப்படிங்கிற ஒரு ஐடியா நீங்கள் கொடுப்பீங்க. கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுவீங்க.
நிறைய பேர் நடங்கன்னு சொல்லுவீங்க. ஒரு சில பேர்லாம் நடக்க மாட்டாங்க.
இப்போ ரொம்ப நடக்க முடியல அவங்களால, இப்போ கால்லாம் வலி.
ஏன்னா இடுப்பு வலிக்குது.
ஸோ நம்ம
உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டே எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம நடக்கிறது மட்டும் பண்ணலாம். பட் வேலையும் நம்ம பார்த்துட்டே இருக்கனால அந்த நடக்க முடியல என்னால.
எல்லா வேலையுமே பார்க்குறாங்க, கூட்டுறது, பெருக்கிறது, சாப்பாடு எல்லாமே அவங்க.
வேலைலாம் கூட்டுறது பெருக்கிறது பார்த்து சமையல் ஃபுல்லாமே இவங்க தான்.
இப்போ நான் 3 நாளாக இருக்கோம், 3 நாளுமே 3 நேரமும் சமையல்
சமையல் ஃபுல்லாமே.
3 நேரமும் சமையல் நான் தான்.
அவங்க தான் பண்ணுறாங்க.
ஆமா, ஆனா
அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஸோ அதனால இன்னைக்கு மட்டும் பிரியாணி அத்தை அம்மா
பிரியாணி வந்து அத்தை வச்சாங்க. முட்டை குழம்பு
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
பண்ணுச்சு. ஏன்னா பிரியாணி எனக்கு வைக்க தெரியாது, அந்த அளவுக்கு தண்ணி பதம்லாம் கரெக்டாக வைக்க தெரியாது. அதை அம்மா பண்ணுச்சு. அப்புறம் சிக்கன் சுக்கா பண்ண செமையா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாப்பிட்டோம்,
நல்லா இருந்துச்சு.
அதெல்லாம் சொல்லுங்க, நானேவா சொல்லிட்டு இருக்க முடியும்.
நீங்களா பண்ணீங்க, அத்தை தானே
ஆமா,
அத்தை பண்ணாங்க,
பண்ணாங்க.
சிக்கன் சுக்கா நான் பண்ணேன்.
அத்தை சொல்ல சொல்ல பண்ணாங்க.
அப்புறம் ஒயிட் ரைஸ் அதெல்லாம் நிறைய பண்ணோம். அது இன்னைக்கு
நல்லா இருந்துச்சு.
சாப்பிட்டோம்.
ஆனா கொஞ்சம் ஸ்பெஷல்.
ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் ஸ்பெஷல்.
அது பண்ணோம்.
அதனால பண்ணோம்.
அதனால என்னால நைட்டு டயர்ட் ஆயிருது, நடக்க முடியல.
அதனால நடக்கிறது இல்லை, மாத்திரை போடுறது இல்லை, எதுவுமே
அப்பப்ப
ரொம்ப நேரம் நிக்கவும் செய்யறாங்க.
பண்றது இல்லை.
குறுக்கும் வலிக்கு வந்ததும் படுக்கணும் தான் தோணுது.
குறுக்கு ரொம்ப பெயின், முதுகு தாங்க ரொம்ப வலிக்குது. அதனாலே ஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்ட்டு நாங்க
இந்த டயத்துல அதான் என்ன கேள்வினா, இந்த டயத்துல வந்து இந்த வேர்க்கிறது, ரெண்டாவது கிருகிருன்னு வருதுங்க. ஒரு செட்டை வந்து மயக்கமா வருதுன்னு சொன்னாங்க. இப்போ ரீசன் நேற்று கூட நேற்று நைட்டு மயக்கமா வருதுன்னா ஒரு மாதிரியா இருக்கு, வலி வந்துருமோ அப்படின்லாம் சொன்னாங்க.
நேத்து மதியம் தலை சுத்துது, வலி வழுந்துரும் போல இருக்கு எனக்கு.
அது ஏன் வருதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு இந்த மாதிரி எதுவுமே தெரியல.
ஃபர்ஸ்ட் பேபிக்கு இந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லைங்க.
நடப்பா 24 நைட் சாயங்காலம் இந்த நைட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப நேரம் நடந்து இந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஆனால் இந்த டைம் வந்து வேற மாதிரி அப்படியே தலைகீழா இருக்கு.
அப்ப வந்து கீரமங்கலத்துல இருந்ததுனால நடந்து இங்க கொடிக்கரமையில நடக்க முடியல, ரோடு சரியில்லை, பேய் பிடிச்சிரும் அது இதுன்னு பயமுறுத்துறதுனால வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்கு, எங்கேயும் நடக்கவும் முடியல.
கொடிக்கும் நடக்க முடியும்.
ஸோ அதனால நான் நடையே இல்லை, டேப்லெட் போடுறதில்ல.
ஆமா,
என்ன மாதிரி யாருமே கன்சீவாக இருக்கும்போது இருக்காதீங்க. டேப்லெட் சாப்பிடுங்க, ஹெல்த்தான ஃபுட்டு சாப்பிடுங்க. நான் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லைங்க.
பண்ணது கிடையாது. டேப்லெட்
சோறு செய்கிற குழம்ப திங்கிறேன், அதை வேலையை வீட்டு வேலையை பார்க்குறோம்.
பழம் கூட சாப்பிட மாட்டேங்கிறா. இப்ப யாரும் அப்படி இருக்காதீங்க.
பழம் கூட சாப்பிட மாட்டேன். ரத்தம் ஏற்றுற டைம் மட்டும் ஜூஸ் குடித்தேன். அது 3 வாரத்துக்கு மேலே எங்கள் ஹஸ்பண்ட் போட்டு வச்சதுனால குடித்தேன்.
அது ரத்தம் கொடுத்த டயத்துல குடிச்சாங்க மேடம் வந்து. அதுக்கு
இப்போ எங்கள் ஹஸ்பண்டும் ஒர்க் போகிறதுனால அதுவும் போட முடியலையா, நானும் போட்டு குடிக்கிறது இல்லை.
எஸ் இருக்காதீங்க.
அது மாதிரி என்ன மாதிரி யாருமே இருக்காதீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எல்லாமே ஹெல்த்தாக சாப்பிடுங்க.
எஸ், ஆமா,
நல்லா தண்ணி குடிக்கணும், பழம் சாப்பிடணும்.
ஆமாம், தண்ணி வேற குடிக்கணும். நீர் சத்து பத்தலைன்னு சொல்லிட்டு அதுக்கு பவுடர் கொடுத்தாங்க, அதை கூட
ஆமா, இளநீ சாப்பிடணும்.
அதையுமே குடிக்கல இவங்க.
குடிக்கல,
குடிக்கல.
ஆஹா.
இளநீ நிறைய சாப்பிடலாம்.
ஆனா இன்னொன்னு,
இவளுக்கெல்லாம் நான் வந்து அருள் தம்பிக்கெல்லாம் தண்ணியில தான் இருந்தேன். அவன் எல்லாமே கரெக்டா இருந்துச்சு.
ஆமா, இளநீ நிறைய அண்ணி குடிச்சிச்சு. நான் வந்து இந்த இவ்வளோ 10th month ஆயிடுச்சு, 9th month முடிய போகுது.
அதனால எங்களால வந்து
ஆனாலும் இன்ன வரைக்கும் நான் ஒரு இளநீ கூட குடிச்சதே இல்லை, இப்போ வரைக்கும் குடிச்சதே இல்லை.
இப்ப வரைக்கும் இளநியே குடிச்சது. இளநீ குடிக்கலாம், மஞ்சள் இளநீ குடி, பச்சை இளநீ குடிக்கக்கூடாது, மஞ்சள் கலர்.
இளநீ சளி பிடிச்சிக்கும்பாங்க.
ஆமா, அது மாதிரி குடி.
மஞ்சள் கலர் குடிச்சா குழந்தைக்கு நல்லது, ஹீட்டுக்கு நல்லது, தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்கும்.
தண்ணி ஹாஸ்பிட்டலில் எதுக்கு தண்ணி குடிங்க தண்ணி குடிங்கன்னு சொல்றது?
அதை கொஞ்சம்
ஸ்கேன் எடுக்கும்போது அந்த குழந்தை அப்பதான் நல்லா தெரியும்னு சொல்லி குடிக்க சொல்லுவாங்க.
தெரியும்.
அது அதுக்கும் அது மட்டும் கிடையாது, இந்த டயத்துலையும் குழந்தை வந்து
அந்த ரொட்டேட்டா
நல்லா இருக்கும்.
திரும்புறதுக்கு
சுத்துறதுக்கு திரும்புறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி தான் உதவும்.
தண்ணி. அப்புறம்
தண்ணி கூட சில இடத்துல தண்ணி கூட உடஞ்சாக்கள் என்ன சொல்லுவாங்க, தண்ணி கூட உடஞ்சாக்கள் குழந்தை பிறந்துடணும், சீரியஸ் ஆயிடுச்சு, இப்படிதான் எங்களை பயமுறுத்தினாங்க.
ஆமா, மூச்சு திணறல் வந்துடும் தண்ணில.
தர்சனுக்கு வந்து அப்படிதான் பண்ணாங்க, பயமுறுத்திட்டாங்க அந்த மாதிரி தண்ணியோட. அது எதுக்கு? குழந்தை ஈஸியா வர்றதுக்காண்டியும் மூச்சு உள்ள இருக்கிறதுக்காண்டி தான் அந்த தண்ணி
கொஞ்சம் தண்ணி பிள்ளை வரும்போது அந்த தண்ணி இருந்தாதான் வழுவிட்டு வரும்னு சொல்லுவாங்க.
வரும். அந்த மாதிரிலாம் அதுக்காண்டி தான்.
இப்போ போன வீக் வந்து லாஸ்ட் ஸ்கேன் எடுத்தோம்.
ஆனா
அந்த ஸ்கேன்ல வந்து தம்பி வந்து திரும்பிட்டான். திரும்பி கீழே, தம்பி இல்ல, மொத்தத்துல பேபி திரும்பிருச்சு. கீழே வந்து இருக்கு, தலை இப்படி அண்ணாந்து கை இப்படி மாட்டிட்டு இருக்கிறதுனால அது வந்து கரெக்டா இப்படி ரொட்டேட் ஆகல, பொசிஷனுக்கு வராம இருக்கிறதுனால தண்ணி நிறைய குடிக்க சொன்னாங்க, நடக்க சொன்னாங்க.
பொசிஷனுக்கு வர முடியல
பட் நம்ம தண்ணி எப்பயும் போல குடிச்சு சொன்னாங்க.
சொன்னாங்களா?
அது திரும்புறதுக்கு தண்ணி நிறையா இருந்தாதாம்மா திரும்புவோம் அப்படின்னு சொன்னாங்க.
திரும்பும்
ஆமா.
இங்க வந்து நிக்கிது இப்ப கரெக்டா அந்த பொசிஷனுக்கு வரல,
ம். நான் வந்து கொஞ்சம் உட்காந்து உட்காந்து எந்திங்கம்மா அப்படின்னு நான் அப்படிதான் பண்ணேன்.
அது முடியல, புதுசா பண்ணதுனால முடியல.
முடியல அவங்களால. பண்ணாங்க, இங்க நின்று ஒரு 10 வாட்டி பண்ணாங்க. பட் ஆனா நைட் எந்திரிச்சு பாத்ரூம் ரூம்ல தொட 2 வலிக்குதான்.
தொடையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சு புதுசா பண்றதுனால. அதனால நான் எக்ஸசைஸே வேணாம், நடக்கவும் வேணாம்.
ஸோ அதனால வேண்டான்ட்டேன்.
நான் எப்பயாவது நடப்பேன். ரொம்ப வயிறு வலிக்கிற மாதிரி, இடுப்பு வலிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நடந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரொட்டேட் ஆகுற மாதிரி தெரியும். அதனால அது மட்டும் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் வலி வரல,
இன்னும் ஒரு சிம்டம்ஸ் கூட ஒன்று கூட வரல.
தெரியல.
ஆமா,
ஸோ உங்களுக்கு நான் சிம்டம்ஸ் வர வர நெக்ஸ்ட்.
வலி எதுவுமே தெரியாமல் இருக்காங்க. வலி வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அது கூட நீங்கள் சொல்லலாம். இப்படி
ஆமா,
வலி வர்றதுக்கு அந்த ஆம்லேட்லாம் சாப்பிட்டீங்கல்ல,
பண்ணால் வலி வர வாய்ப்பு இருக்கு.
விளக்கெண்ணெய் மூட்டை சாப்பிட்டு அந்த 2 நாளுமே நைட்டு வலி ரெகுலரா இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டு நல்லா வலி வரவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மா வலிக்கெல்லாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. வயசுக்கு அப்படிதான் சும்மா வலிக்கு போய் 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து 10 நாள் சென்று தான் அவ பிறந்தா. அதனால இப்ப இந்த வாட்டி நல்லா வலி வரவும் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் அது சாப்பிடலாமா?
அதனால இப்ப சாப்பிடலாமா? அத
விளக்கெண்ணெய் மூட்டை வந்து டெய்லியும் சாப்பிட சொல்றாங்க.
அப்ப சாப்பிடுங்கம்மா.
நான் தான் சாப்பிடல.
சாப்பிடல சாப்பிடல
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன் முட்டையை பத்திரமா, ஏன்னா காசு போயிரும்ட்டு.
பழம் பிரிட்ஜுக்குள்ள
கடவுளே,
பழம் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
எதுவும் சாப்பிட்றது கிடையாது.
பேரிச்சம்பழம் பிரிட்ஜுக்குள்ள வந்து என் மவன் தான் சாப்பிட்ருக்கான்.
சாப்பிட்டுருக்கேன் பழம்.
பழம், பேரிச்சம்பழம் எல்லாம்
எல்லாம் என் மருமையை எண்ணெயை வச்சு என் மருமையை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சாப்பிட்டான் பாருங்க.
எல்லாரும் ஹெல்த்தா இருப்போம். ஹெல்த்தா சாப்பிட்டு நல்லபடியா இருப்போம்.
அதனால கொஞ்சம் இப்ப வந்து அவங்களுக்கு வலி வர்றதுக்காக என்னென்ன பண்ணலாம், தலை திரும்புறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரிலாம் சொல்லுங்க.
கமெண்ட் சொல்லுங்க, அப்புறம் இன்ஸ்டாலையும் சொல்லுங்க.
தண்ணி தான் குடிக்க சொல்லுவாங்க.
தண்ணி தான் நிறைய குடிக்க சொல்றாங்க.
இவங்க ஐடி தெரிஞ்சாலே உங்களுக்கு இன்ஸ்டாலையும் போய் பர்சனலாக கூட மெசேஜ் பண்ணுங்க. இவங்க அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுவாங்க.
ஏன்னா நிறைய தாய்மார்கள் வந்து இதில் அவ்வளோ பேர் இருக்கீங்க.
அப்படியே பார்க்கிங்க.
ஆமாப்பா.
எல்லாருமே பார்க்கறனால தான் இது உங்கள்கிட்ட கேட்குறோம். சில விஷயம் எங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க, ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ மீடியா உள்ளவங்க வேறு ஏதாவது ஈஸியாக பண்ணுறதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணும்ல மஞ்சு, அதுக்காண்டி தான் சொல்கிறோம்.
பண்ண மாட்டேங்கிறேன். ஆமா, இந்த
ஓகே
அந்த மாதிரி
முட்டையில நான் விளக்கெண்ணெய் ஊத்திடுறதா ஈஸி தான், பண்ணி தரேன் நான் இன்னைக்கு உங்களுக்கு.
ஈஸியாக.
ஓகே, இன்னைக்கு செய்வோம்.
சாப்பிடுங்கண்ணே.
அதை இன்னைக்கு செஞ்சு இன்னைக்கே வலி வந்து நாளைக்கு தூக்குவோம்.
பெப்பரும் சீரகமும் நல்லா தூக்கம். அது எதுக்கு சாப்பிடுறாங்க எனக்கு தெரியல, நான் சாப்பிட்டது இல்ல.
அது வந்து வலுவடைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. எதுக்குன்னு தெரியல. எங்க ஆச்சி அங்கேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு.
ஆமாம், ஆச்சி சொல்லுவோம்.
தண்ணி ஊத்து, விளக்கெண்ணெய் முட்டை தின்னு, அது இதுங்குது. சரிம்மா சரி அப்படின்னு
ஆனால் ஆச்சி வந்து அருளுக்கு சொல்லும் போது அவங்க அம்மா வந்து உடனே கேட்டாங்க, தண்ணி ஊற்ற சொன்னாங்களா?
என்ன? ஆஹா, எனக்கு வந்து ஆமா ஆமா, தண்ணி
தண்ணி ஊற்றா சொன்னாங்க.
ஃபோன் பண்ணி
விளக்கெண்ணெய் தேய்ச்சி
தண்ணி ஊற்ற என்னைக்கு சொன்னாலும் அன்னையிலேருந்து தண்ணி ஊற்றிட்டே தான் இருப்பாங்க.
அம்மாச்சிட்ட கேட்டாங்க.
சுடு தண்ணியை வந்து வயிற்றுலேயே முதுகுல
முதுகுல அப்படியே சுத்தி ஊத்துவாங்க,
முதுகுல இருந்து அப்படியே ஊத்தி இலக்கி விடணும்.
சுற்றி அப்படியே ஊற்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
அப்படியே தேய்ச்சி விடுவாங்க. எங்க அம்மா அப்படி ஊத்த ஊத்த அப்படியே தேய்ச்சி வயிற்று அப்படியே திருப்பி விடுவாங்க.
ஆனா அது நல்லா இருக்கும், அப்படியே எதமா இருக்கும்
எதமா இருக்கும், நைட்டு
அது பண்ணாங்க.
சுடுதண்ணில.
தூங்குறதுக்கும் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி ஆம்லேட் கொடுத்தாங்க. ஆம்லேட் கொடுத்த அன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து தர்சன் வந்து வந்துட்டார்.
குழந்தை பிறந்துச்சு, வலி வலி வந்துருச்சு. வலி வந்ததும் எப்பயும் இந்த சூட்டு வலி வந்துட்டு இருந்துச்சு எனக்கு. அன்னைக்கு வந்து ரொம்ப வர ஆரம்பிச்சதுன்னா உடனே பயந்துட்டு ஆச்சிக்கு ஃபோன் அத்தைக்கு ஃபோன் பண்ணாங்க. அத்தைக்கு
அத்தை வந்து அம்மா வந்து ஆச்சிக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் ஆச்சி ஃபோன் பண்ணி சொல்லி அப்புறம்
முட்டை போட்டு கூட சூட்டு வலியா இருந்தா அமுங்கிரும், பிரசவ வலியா இருந்தா கூடுனாங்க. சாப்பிடவும் முடியல எனக்கு. அப்படியே அப்படியே இதாகி வேர்த்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கிளம்பிட்டோம்.
ஆமா
ஸோ அதே மாதிரி மஞ்சுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
பார்ப்போம்.
ஓகே,
ஆனா ஆப்ரேட் பண்ண மாட்டோம் நாங்க.
குழந்தை வந்து டேட் எங்களுக்கு 6 மஞ்சுக்கு வந்து டேட்.
அதாவது கேர்ள்ஸுக்கு தெரியும், நம்ம மென்சஸ் ஆன டேட் வந்து கிளியராக ஃபர்ஸ்ட் பேபிக்கு நம்ம நோட் பண்ணுவோம், செகண்ட் பேபிக்கு நோட் பண்ண மாட்டோம். ஸோ அதே ப்ராப்ளம் தான்.
செகண்ட் பேபிக்கு சுத்தமாக இவன் வந்து கண்டுக்கவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அதான்.
அது
அப்படிதானே?
நான் இல்ல பொது
மட்டும் இல்லாம கோயில் கூட வேற இருந்ததுனால இவங்க ஃபுல்லா கோயிலுக்கே
கோயில் கோயில்
கும்பாபிஷேகம் இங்கே இருந்தனால
அலைஞ்சிட்டாங்க. இந்த மாசமானதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த கோயிலே போயிருச்சுன்னு தான் நான் நினைப்பேன். வயசு பிறந்த நாள் வரைக்குமே அந்த கோயில் விசேஷம் தான் ஃபுல்லா இவங்க அலைஞ்சாங்க.
கோயில் தான் ஃபுல்லா.
ஸோ அதனால
அதனால நம்மளோட உடம்ப நம்ம பார்த்துக்கலாம். நம்மள நம்ம சாமி காப்பாத்துவார் அப்படின்ற நம்பிக்கையில நம்ம பார்த்துக்குவோம்.
பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அந்த இதுக்காக ஏதோ டிப்ஸ் இருந்துச்சுனாலும் சொல்லுங்க. வேற ஏதோ டிப்ஸ் இவங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்றோம் நாங்க. என்னம்மா
ஓகே.
இதனால தான் இத்தனை டேட்
கண்டிப்பா சொல்றோம்.
இவ்வளவுதான்.
வந்து சொன்ன டேட்டை விட தாண்டி போய்கிட்டே இருக்கு. தாண்டினா ஒரு கணக்கு.
ஏன்னு குழந்தை பிறக்கலைன்னு கேட்டீங்க, அதுக்காக இந்த வீடியோ.
ஆமா, விளக்கம்.
வேற என்ன வீடியோ போடலாம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம பண்ணலாம். ஸோ நம்மளால வீடியோவே எடுக்க முடியல இன்னைக்கு.
ஆமா,
சரி நான் கிளம்பிட்டோம், அறந்தாங்கி போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்புனது தான் அவசர அவசரமாக வீடியோ
இப்ப
டக்குன்னு
எடுக்கணும்.
அப்படியே குளிச்சுட்டு அப்படியே எல்லாரும் உட்காந்துருக்கோம்.
உடனே
அப்படியே எடுத்துட்டு இருக்கோம்.
உட்காந்துங்க வீடியோ எடுக்கோம்.
எதுவுமே பண்ணல.
பிள்ளைகளெல்லாம் வெளியே விளையாட விட்டாச்சு. ஸோ அதனால் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
விளையாண்டுட்டு இருக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே உங்களுக்கு இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோ. ஏன் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அம்மா வயிறு வலிக்கேன்னு கூட வந்துடலாம்,
நெக்ஸ்ட் வந்து டெலிவரி வீடியோவா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். பட் ஆனா எத்தனை வீடியோக்கு அப்புறம் டெலிவரி வீடியோ வரப்போகுதுன்னு தெரியல.
தெரியல, பார்ப்போம்.
ஸோ அந்த முருகனே துணை அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ப்போம்.
எஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டீங்க, கேக் எப்போ கட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க.
ஆமா,
அதுக்கு நாங்கள் சில பிளான்லாம் வச்சுருக்கோம். எப்போன்னு உங்களுக்கு அப்போ தெரியும்.
அது வந்து இன்னும் அந்த நம்மளோட பெரிய அண்ணன் வரணும். நம்ம
ஆமாம்,
ராம
பைத்தியக்காரன் வந்தாதான் நம்ம வந்து கேக் வெட்ட.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க பிள்ளை.
என் மருமகன் செல்ல பேரு
அண்ணே
சரி
அவன் அண்ணன் இல்ல,
ராம் அண்ணாணி
பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்லி மகிழன் மகிழன் வந்து உங்களுக்கு சொல்லுவான்.
மகிழன் வந்து என்னை பேசுவான். அது நான் எங்களுக்குள்ள ஒரு செல்ல நிக் நேமு.
மாமியார் மருமகன்.
எல்லாரும் வந்த பிறகு கேக் கட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும்.
கேக் கட் பண்ணிட்டு அந்த வீடியோ
ஸோ அது குழந்தை பிறந்த பிறகு கூட கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணியாச்சு. ஏன்னா குழந்தை பிறந்து ஒரு 2-3 நாள் இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேயும் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் அந்த நாங்களுமே தென்காசி போகிற மாதிரி இருக்குது. திருப்பி அதுக்கு வருவோம். எப்போ வரோம்?
16 அந்த நேம் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு வருவோம்.
திருப்பி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு போயிட்டு 16ஆம் நாள் புண்ணியதானம் பண்ணுவோம். நேம் வைக்கிற அன்னைக்கு அப்ப வரலாம்.
நேம் அது பிறந்த பிறகு தான் தெரியும் என்ன நேம் ஏது நேம்.
நேம் என்னங்கிறது எனக்கு ஆம்பளை பிள்ளையா இருந்தா நம்மளோட முருகரே நம்ம வீட்டுல இருப்பாரு.
கண்டிப்பா முருகர் பேர் வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது, ஆம்பளையா இருந்தா.
பொம்பளை பிள்ளையா இருந்தா வயசுக்கு சம்மந்தப்பட்டதா வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லாம ஜாதகம் பார்த்தும் நம்ம வைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி வைக்கலாம். ஆமா,
அது அது பிறந்த பிறகு தான் அது தெரியும்.
பேர் ராசி பார்த்து தான் வைக்கணும்.
அது நம்ம நல்லபடியா முதல்ல பெத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
பேர் வந்து இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம், குழந்தை பிறக்கட்டும்.
ஓகே, அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களுடைய வெள்ளி கப்பல் செக்ஷருள்.
உங்களை டெலிகப்பல் செக்ஷன். பாய்.
பாய்.